அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோல வந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஆஹ் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள வந்து crpf, ssb, CISF இது போன்ற பாராமிலிட்டரி ஃபோர்ஸ்க்கு வந்து தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களை வந்து பணியில வந்து ஆஹ் சீக்கிரமா ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ மற்ற ssb அதுக்கெல்லாம் வந்து என்னென்ன கொண்டு வரணும்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு வந்து crpf வந்திருக்கனால ஸோ crpf போறவங்க என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வந்து நம்மளுடைய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கால் லெட்டர்லேயே வந்து இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ இருந்தாலும் நிறைய பேர் ஒரு சந்தேகத்துக்காண்டி வந்து வீடியோ பார்ப்பீங்க, நம்ம என்னென்ன certificate கொண்டு போகணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் பக்காவா எடுத்து வச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு தடவை யூடியூப்ல யாராச்சும் சொல்லியிருக்காங்களா, நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல தமிழ் எல்லாம் வந்தோம்னா அப்படியே வீடியோக்குள்ள வந்து பார்த்துருப்பீங்க. சரி, ஓகே, என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறத நான் ஒரு தடவை சொல்றேன், நீங்களும் அப்படியே எடுத்து வச்சுன்னா அப்படியே டிக் போட்டுக்கிட்டே வந்துருங்க. சரி, ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து டென்த் certificate, ஓகேங்களா? டென்த் certificate வந்து கம்பல்சரி. ஏன்னா டென்த் certificate வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணிருப்போம், சரிங்களா? டென்த் certificate கம்பல்சரி கொண்டு போகணும். அது போக இன்டர்மீடியட், ஏதாவது இடைநிலை, அதாவது டுவெல்த்து முடிச்சிருக்கீங்களா, காலேஜ் முடிச்சிருக்கீங்களா, டிப்ளமோ முடிச்சிருக்கீங்களா, அது சம்பந்தப்பட்ட certificate இருந்தாலும் கொண்டு போயிருங்க. எக்ஸ்ட்ரா வந்து டெக்னிக்கல் certificate, டெக்னிக்கல்லாம் வந்து நான் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கேன், கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கேன், இந்த மாதிரி டெக்னிக்கல் சம்பந்தமா எது இருந்தாலும் கொண்டு போய்க்கலாம், சரிங்களா? டெக்னிக்கல் எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் கோர்ஸ் கூட முடிச்சிருப்பீங்க, ஏதோ ஒன்று முடிச்சிருப்பீங்க. சரி, ஓகே, அது கொண்டு போகலாம். ஓகே, if available இருந்தா கொண்டு போங்க, இருந்துச்சுன்னா கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், நீங்க வந்து மத்திய அரசுகிட்ட வந்து ஓபிசி சான்றிதழ் வாங்கியிருப்பீங்க. ஓபிசி நம்ம தமிழ்நாடுன்னு வரும்போது எம்பிசி பிசின்னு வரும், சென்ட்ரல் கவர்மெண்ட் போகும்போது ஓபிசின்னு வந்துடும். அது போக வந்து எஸ்சி எஸ்டி சான்றிதழ் எல்லாம் சான்றிதழ், அந்த certificate caste certificate வச்சு தான் நமக்கு வேலையே வந்து கிடைச்சிருக்கு, சரிங்களா? அப்ப இந்த ஜாதி சான்றிதழ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அது கொண்டு போயிருங்க. அதுல பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் இது வித் டொமிசில் certificate, இது டொமிசில் சர்டிபிகேட்னா வந்து இது நேட்டிவிட்டி, இருப்பிட சான்றிதழ், அதையும் கொண்டு போயிடணும். ஓகே, அதுக்கப்புறம் நோ அப்ஜெக்ஷன் certificate, என்ஓசி, நீங்க வேற கம்பெனில ஒர்க் பண்ணிருக்கலாம், இல்ல வேற ஒரு அரசு பணியில வேலை பார்த்துருக்கலாம், ஆஹ் அப்ப வந்து என்ஓசி சான்றிதழும் அதுவும் கேட்கறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து கேரக்டர் சர்டிஃபிகேட்ல நம்ம நிறைய அட்டஸ்டட் இந்த மாதிரிலாம் வாங்கிப்போம் பாத்தீங்களா, அதையும் வந்து கொண்டு வர சொல்றாங்க. அதான் அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்ல வந்து அட்டஸ்டட் ஆஃபீஸர், விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் அவங்களாம் கையெழுத்து வாங்கிப்போம்ல, அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட் அதையும் கொண்டு வரணும். அது போக வந்து பத்து ரீசெண்டா எடுத்த பத்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அது வந்து பத்து கொண்டு போயிடணும். அதுக்கப்புறம் bank book, bank book passbook எஸ்பிஐல open பண்ண சொன்னாங்க. நீங்க மேரிட் மேரிடான பர்சனா உங்க ஒய்ஃபை வச்சு ஜாயிண்ட் அக்கௌண்ட் போடணும். இல்ல நீங்க அன்மேரிடா வந்து வீட்டுல இருக்க பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸை வந்து நீங்க அதில் ஒரு ஆளை வந்து நீங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட் போட்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி இது A T M card, cheque book, passbook எல்லாமே கொண்டு போயிடணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான உடைகள் அதான் கொடுத்துருக்காங்க, light weight bedding and clothing as per requirement, உங்களுக்கு தேவைப்பட்ட உடைகளை வந்து கொண்டு போய்க்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆமா, அந்த பேங்க் அக்கௌண்ட்ல PAN card, Aadhaar card link ஆயிருக்கணும். ஆச்சு, அதெல்லாம் பேங்க் காரங்க பார்த்துக்காங்க. ஓகே, அது போக வந்து நம்மளோட பேன் கார்டு கொண்டு போகணும், ஓட்டர் ஐடி கொண்டு போகணும், ஆதார் கார்டு கொண்டு போகணும், எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போகணும். பாத்துங்க, எல்லாமே ஒரிஜினல் கொண்டு போகணும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க அம்மா அப்பா, ஃபேமிலி மெம்பர்ஸ், மேரேஜ் மேரேஜ் இருந்தால் உங்க ஸ்பௌஸ், ஒய்ஃப், அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட PAN card, Aadhaar card, passport size photo அதையும் வந்து கொண்டு போயிருக்கணும். அப்புறம் இருப்பிட சான்று, அதாவது நேட்டிவிட்டி certificate, குடியிருப்பு சான்றிதழ், அது வந்து கொண்டு போய்க்கணும். அது போக வந்து மெஸ் ஃபீஸ் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய்க்கணும். மெஸ் ஃபீஸ் ஐயாயிரம் ரூபாய் கொண்டு போய்க்கணும். அதுக்கப்புறம் தேவைப்பட்ட பணங்கள் எடுத்துட்டு போகணும். ஏன்னா ரெண்டு மாசம் வரைக்கும் நம்மளுக்கு சம்பளம் வந்து ரெண்டு மாசம் ஆகும் போல. அது ரெண்டு மாசத்துக்கு தேவையான நமக்கு தேவையான பணத்தை வந்து நம்ம கையில வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஓகே, இதெல்லாம் வந்து எல்லாமே எடுத்து வச்சிருப்பீங்க, எடுத்து வைக்காம கூட இருப்பீங்க. வீடியோ பார்த்து கூட எல்லாத்தையும் எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க. அது போக வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சிஆர்பிஎஃப் வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்கள்ட்ட நான் வந்து ஒரு ஒரு மூணு பேர்கிட்ட விசாரிச்சேன். என்ன கேட்டேன்னா, ஆல்ரெடி இன்டர்வியூலையும் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பேன், இப்போ ரீசெண்டாகவும் கேட்டேன். அவங்கள்ட்ட என்ன கேட்டேன், இப்போ நம்ம வந்து சிஆர்பிஎஃப்குள்ள வந்து வரோம்னு வச்சுக்கோங்க. சிஆர்பிஎஃப்ல உள்ள வந்து என்ட்ரு ஆயிட்டோம். சில பேருக்கு வந்து பிசி கிடைக்கலாம். பிசி முன்னாடி கிடைச்சிருச்சு. இல்லை ஃபியூச்சர்ல வரவங்களுக்கு நீங்க சிஆர்பிஎஃப் பாஸ் ஆயிருப்பீங்க, ப்ளஸ் வந்து தமிழ்நாடு கான்ஸ்டபிளையும் பாஸ் ஆயிருப்பீங்க, சிஆர்பிஎஃப்ல இல்லை ssb எதிராக ஒன்று பாஸ் ஆயிருப்பீங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரு, இந்த மாதிரி குரூப் டூ இல்லை ஏதாச்சும் ஒன்று பாஸ் ஆயிருப்பீங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு தோணும், நம்ம அங்கிட்டு போனால் நார்த் இந்தியாவில் இருக்க மாதிரி இருக்கும், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கலாமே, ஆஹ் அப்போ என்ன பண்றது, நம்ம இதில் ஜாயிண்ட் ஆகிட்டு நம்ம இதுல வந்து சேரலாமா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சேரலாமா அப்படிலாம் யோசிப்பீங்க. ஸோ அது அதுக்கான சந்தேகத்தை வந்து நான் நண்பர்கள்ட்ட கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சிஆர்பிஎஃப்ல வந்து ஜாயின் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்ரைனிங் பீரியட், ஒரு உங்களை வந்து ஒரு அண்டர் ட்ரைனிங்காக வச்சிருப்பாங்க. ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ வச்சிருப்பாங்க. ஸோ மூணு மாசம் சொன்னாங்க. ஸோ அந்த மூணு மாசத்துக்குள்ள நீங்க ஆஹ் எனக்கு வந்து சிஆர்பிஎஃப் எனக்கு வந்து நான் விருப்பப்படல, எனக்கு பிடிக்கல, நான் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு ரூபாய் செலவு இல்லாம வந்துடலாமா, வெளியே வந்துடலாமா? சரிங்களா? இதுவே உங்களை வந்து ஒரு மூணு மாசம் ட்ரைனிங் முடிச்சுட்டு உங்களை வந்து ஆஹ் அதாவது நீங்க ட்ரைனிங் அண்டர் ட்ரைனிங் முடிச்சுட்டு நீங்க அடுத்து ஒர்க்குக்குன்னு போவீங்க பாத்தீங்களா? அப்ப அந்த டைம்ல வந்து நீங்க வந்து வேலையை விட்டு விலக முடியாது. அப்படி விலகுனீங்கன்னா நீங்க வந்து காசு கட்டணும். மூணு மாசம் சம்பளம், மூணு மாசம் சம்பளத்தை கட்டணும். அது போக சிஆர்பிஎஃப் மத்திய அரசு வந்து இவருக்கு நாங்க வந்து ட்ரைனிங்காண்டி ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இவருக்காண்டி நாங்க வந்து இவ்வளவு அமௌண்ட்டை வந்து அலாட் பண்ணி வச்சிருந்தோம், இவர் திடீர்னு போறேன்னு சொல்லிட்டாரு, அப்ப அந்த அமௌண்ட்டையும் நம்ம கட்டிட்டு தான் வரணும். மூணு மாசம் சம்பளம் பிளஸ் வந்து ட்ரைனிங் காண்டி நம்மளுக்கு ஒரு அமௌண்ட் ஒதுக்கியிருப்பாங்க, அதையும் நம்ம கட்டிட்டு தான் வெளியே வரணும். புரிஞ்சா? நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ட்ரைனிங் வந்து நம்ம அண்டர் ட்ரைனிங் ஒரு மூணு மாசம் இருக்கோம்னா அந்த மூணு மாசத்துல வெளியே வந்துட்டோம்னா ஒரு ரூபா செலவு இல்லாம வெளியே வந்துடலாம். இதுவே அந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சு நம்ம வேலைக்குன்னு போறோம் பாத்தீங்களா, அப்ப உள்ள போயிட்டோம்னா நம்ம வெளியே வர்றது சிரமம் அப்படின்னு எனக்கு அருள் சொன்னாப்புல. பிளஸ் வந்து கருங்காலக்குடி சிவராஜன் அவரும் சொன்னாப்புல. அப்புறம் இன்னொரு சிஆர்பிஎஃப் மனோஜ் அவர் அவர் இதை தான் சொன்னாரு. ஆனா இவங்கள்ட்ட சொன்ன விஷயம் விஷயங்களை பொதுவா நீ சிஆர்பிஎஃப்னு உள்ள வந்துட்டா உன்னை வெளியே விட மாட்டாங்க, அவங்களோட பிள்ளையெல்லாம் வந்து உன்னை பாத்துக்குவாங்க. ஸோ நீங்களே இப்போ போயிட்டு இல்லை இல்லை நான் தமிழ்நாடு வேலைக்குள்ள வரேன் அப்படின்னா வந்து நீங்க என்ஓசி லெட்டர் வாங்கணும், அவங்க தொடர்ந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்து வாங்கிக்கிட்டே இருக்கணும். ஆஹ் இந்த மாதிரி சார் நான் இங்கே போறேன் அங்கே போறேன் அங்கே போறேன்னு சொல்லிட்டு அவங்க ஞாபகப்படுத்தி எப்படியாவது எப்படியாவது வாங்கிட்டு வந்தால் தான் வந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஓகே, ஆல் the best. எல்லா சர்டிஃபிகேட்டும் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். சிஆர்பிஎஃப் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. இருபத்தி ரெண்டாம் தேதி போய் ஜாயின் பண்ண பார்ப்போம். சரி, ஓகேங்களா? ஓகே, பை பை. அடுத்து இன்னொரு வீடியோ பார்ப்போம். Thank you.